ஆலடிப்பட்டியான் இப்போது அறுபத்தைந்திற்கும் மேற்பட்ட கிளைகளுடன் உங்கள் இனிய தருணங்களை மேலும் தித்திப்பாக்க.
நேர்களே, மனிதர்களுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படின்றது ஒரு முக்கியமான தருணம். அதன் பிறகு அந்த வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான தருணமா பார்க்கப்படுது. ஆனாலும் அந்த திருமண வாழ்வுல முறிவு ஏற்பட்டா முடங்கி போய் கிடக்கிறதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான்னு நகர்ந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில திருமண முறிவுக்கு பிறகு நடிகர் நாக சைத்தன்யாவும் சரி, நடிகை சமந்தாவும் சரி தங்களுக்கான புதிய துணையை தேர்ந்தெடுத்து சுமூகமாக தங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்காங்க. குறிப்பா கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி நடிகை சமந்தா மற்றும் இயக்குனர் ராஜ் நிதிமோருவிற்கு திருமணம் நடந்ததாக செய்தி வெளியானதும் ஒரு பக்கம் வாழ்த்துகள் குவிய, இன்னொரு பக்கம் சோக வயலின் வாசிச்சுக்கிட்டு ரீல்ஸ் மற்றும் பல்வேறு பதிவுகளை நெட்ல நம்ம நெட்டிசன்ஸும் ஃபேன் பாய்ஸும் போடுறதை பார்க்க முடிஞ்சது. அப்படியே இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தோம்னா சமந்தாவிற்கு திருமணம் நடந்த முறை நிறைய பேருக்கு புதுசா இருந்தது. வழக்கமா நம்ம பார்க்குற தாலி கட்டி நெருப்பை சுத்தி வந்து அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து நடக்கிற மாதிரியெல்லாம் இல்லாம ரொம்பவே சிம்பிளான அதே நேரம் ஸ்பிரிச்சுவலான ஒரு திருமண முறையா அது இருந்ததை நம்மளால பார்த்த உடனே புரிஞ்சுக்க முடிஞ்சது. நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே இது கொஞ்சம் வித்தியாசமா தான் பார்க்கப்பட்டுச்சு. வட இந்திய ஊடகங்களிலுமே கூட இதை பத்தி விரிவா பேசியிருந்தாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்க நாம ஆராயும் போதுதான் சமந்தா மற்றும் ராஜுக்கு கோவை ஈஷா மையத்துல பூத சுத்தி விவாகம் அப்படின்ற ஒரு முறையில திருமணம் நடந்தது தெரிய வந்திருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் தேவி சார்ந்த திருமணம் செயல்முறைன்னு சொல்லப்படுது. இது தம்பதியினரோட வாழ்க்கையில நல்வாழ்வு, உணர்ச்சி, சமநிலை மற்றும் மங்களகரமான உணர்வை கொண்டு வருவதற்கான ஒரு முறைன்னு டெஃபினேஷனும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திருமண விழால தம்பதிகளை லிங்க பைரவி சன்னதியில வச்சு தேவியின் ஆற்றல்களுடன் சீரமைக்க பிரசாதங்கள், மந்திரங்கள் மற்றும் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கூறுகள் அடிப்படையில் நடத்தப்படக்கூடிய ஒரு சடங்காக சொல்லப்படுது. ஈஷா மையத்துடைய வலைதளத்துல கூட மூன்று வகையான திருமண சடங்குகள் பத்தி குறிப்பி குறிப்பிட்டிருக்காங்க. லிங்க பைரவி விவாக முறை, விவாக வைபவ முறை மற்றும் பூதசுத்தி விவாக முறை. இந்த மூன்றாவது முறை தான் சமந்தா பண்ணியிருக்காங்க. பூதசுத்தி விவாக சடங்குன்றது யோக முறையிலான திருமணங்களுக்கான பிரதிஷ்டைன்னு சொல்றாங்க. இதோட அடிப்படை செயல்முறைன்றது நம்ம மனித அமைப்புல உள்ள பூமி, நீர், காற்று, நெருப்பு மற்றும் ஆகாயம் உள்ளிட்ட ஐந்து கூறுகளின் சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஒரு சடங்காக சொல்லப்படுது. இந்த பூத சுத்தி விவாக சடங்கு தேவியின் அருளோட ஒரு அடிப்படை மட்டத்துல ஒரு ஆழமான பிணைப்பை தம்பதிகளுக்கிடையே ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக சொல்லப்படுகிறது. இந்த பூத சுத்தி விவாக சடங்கிற்கு தேவி பதக்கம் கட்டாயம்னு சொல்றாங்க. அதுதான் சமந்தா அவர்கள் திங்கள் என்று தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்திலையும் ஒரு புகைப்படத்துல பகிர்ந்திருந்தாங்க. அந்த சிம்பிளான தேவி பதக்கம் கொண்ட தாலி மற்றும் சமந்தா அணிந்திருந்த புதுவிதமான வைர மோதிரம், இது எல்லாருமே நெட்ல ஆர்வத்தை அதிகரிச்சதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. தேவி பதக்கம்னு மட்டும் இல்லாம தம்பதிகள் தனிப்பட்ட அளவுல விரும்பினாங்களேன்னா பாரம்பரியமா நம்ம கட்டிக்கிற தாலியும் கூட உபயோகப்படுத்தலாம் அப்படின்றதையும் ஈஷா மையத்திலிருந்து ஒரு விளக்கமா கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆனா இந்த மாதிரியான திருமண முறைகள் இந்து மதத்திற்கும் சரி, ஏன் நம்ம தமிழகத்திற்குமே சரி புதுசு கிடையாது. இந்து திருமண வகைகள் எத்தனை வகைப்படும் தெரியுமா? இப்ப பார்த்துடலாம், அது தொடர்பான காட்சை பார்த்துடலாம். மொத்தம் எட்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல முதல் நான்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியவைனும், அடுத்த ஒன்று விவாதத்திற்கு உள்ளாகுது, மற்ற மூன்று ஏற்றுக்கொள்ளப்படாததுன்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில நீங்க திரையில பார்க்குறீங்க இல்லையா, பிரம்ம விவாகம். இதுக்கான தமிழ் ஈக்குவேஷன் எதுன்னு பார்க்கும்போது அறநிலை திருமணம். ஆண் பெண் அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரின் சம்மதத்தோடு நடப்பது. வரதட்சணை பரிசுகள் எதுவும் கிடையாது இந்த திருமண முறையில. அடுத்தது தெய்வ விவாகம், அதாவது தெய்வ திருமணம்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான, அந்த காலத்துல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொடரப்பட்ட ஒரு வைபவமாக இருக்கிறது. இந்த விவாகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்ணுக்கு திருமணம் நடைபெறவில்லை என்றால் அந்தணர்கள் கிட்ட அந்த பெண்ணை ஒப்படைச்சு அவங்களுக்கான திருமணத்தை நடத்தி கொள்வது மாதிரியான ஒரு விவாத விவாகமாக பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த காலத்துக்கு இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விவாக முறையாக இருக்கிறது. அந்த காலத்தில் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கிறது. அடுத்தது அர்ஷ விவாகம். இது பெண்ணை கொடுக்கும்போது ஆணிரைகளை மாப்பிள்ளை தரப்புல இருந்து வாங்கிக்கிட்டு மணப்பெண்ணை வந்து கன்னியாதானம் கொடுக்கக்கூடிய ஒரு விவாக முறையா இருக்கிறது. தமிழ் இதோடைய பதிப்பு பார்க்கும்போது பொருள்கோள் திருமணம்னு சொல்றாங்க. அடுத்தது பிரஜாபத்திய விவாகம், அதாவது ஒப்பு திருமணம் அப்படின்றது. இப்போ நம்ம பரவலாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு திருமண முறைக்கு ரொம்பவே ரிலேட்டடான ஒரு திருமண முறையா இது இருக்குது. ஒரு தந்தை தனக்கான மகளுடைய வரனை தேடி போய் ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நல்லபடியாக கட்டி வைக்கிறது அப்படின்றது இந்த பிரஜாபத்திய விவாகம். அடுத்தது கார்டு பார்த்துடலாம். ஐந்தாவது முறை நம்ம எல்லாருக்குமே சினிமாவில் பார்த்து பழக்கப்பட்ட ஒரு விவாகம் கந்தர்வ விவாகம். மனசும் மனசும் ஒத்து போனா போதும், இந்த இயற்கையின் சாட்சியாக நாம வந்து ஒன்றிணைஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம டைலாக்லாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா. இன்னும் சொல்ல போனா துஷ்யந்தன், சகுந்தலா திருமணம் இவங்கெல்லாம் வந்து கந்தர்வ விவாக முறையில தான் பண்ணிக்கிட்டாங்க. இதற்கு தமிழ் ஈக்குவேஷன் என்னன்னு பார்க்கும்போது யாழோர் கூட்டம் என்ற முறை சொல்லப்படுது. அடுத்தது ஏற்றுக்கொள்ள முடியாத வகைன்னு ஒரு மூணு சொன்னோம் இல்லையா, அதுல வந்து அசுர விவாகம், அதனுடைய தமிழ் பதிப்பாக்கம் பார்க்கும்போது அரும்பொருள் வினை என்று சொல்லப்படுகிறது. இந்த விவாகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய குடும்பத்தாருக்கு அவங்களுடைய சுற்று வட்டாரத்திற்கு மாப்பிள்ளை தரப்புல இருந்து பொண்ணும் பொருளும் கொடுத்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம், இதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்ற ஒரு திருமண முறையில வருது. அடுத்தது வந்து ராட்சச விவாகம், ராகத விமா விவாக முறை, கல்யாண முறை அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பெண்ணின் சம்மதமின்றி நடைபெறக்கூடிய ஒரு திருமணம், இதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு திருமண வகையாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது பைசாச்சிய விவாகம், அதாவது பேய்நிலை விவா விவாகம் திருமண முறையாக சொல்லப்படுகிறது. நம்ம அந்த கால தமிழ் சினிமாலாம் பார்ப்போம் இல்லையா, ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிக்கிட்டு அவரையே கல்யாணம் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு, அந்த மாதிரியான ஒரு திருமண முறை தான் இது. இதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு திருமண வகையாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல தொல்காப்பியரும் இந்த வகைகளை வச்சு தமிழ்நெறி பாகுபாடை குறிப்பிட்டிருக்காரு. அது என்னன்னு இப்ப பார்த்துடலாம். அந்த வகையில மூன்று வகைகளாக இதை பிரிச்சிருக்காரு. முதல் நான்கு வகை ஏற்றுக்கொள்ளக்கூடியவை நம்ம பார்த்தோம் இல்லையா, அது வந்து கைக்கிளை என்று சொல்கிறார். ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த மூன்று திருமணங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பெருந்திணை என்று வகைப்படுத்தியிருக்கிறார்.
கந்தர்வ திருமணம் அப்படின்றது அன்பின் ஐந்திணை, இந்த ஐந்து விதமான நிலத்தை குறிக்கக்கூடிய, ஐந்து விதமான உணர்ச்சிகளை குறிக்கக்கூடியது. அதே நேரத்தில் அன்பின் பால் ஏற்படக்கூடிய பிணைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த கந்தர்வ திருமணம் யாழோர் கூட்டம் என்ற ஒரு பிணைப்பை வந்து இதன் கீழே கொண்டு வரார். இது அப்பயுமே சர்ச்சைக்குள்ளான ஒரு விவா விவாகமாக இருந்தது, இப்பயுமே இது சர்ச்சை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விவாகமாக இருக்கிறது. பட் காலம் மாறிக்கிட்டே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு சைட்லையுமே வந்து உங்களுக்கு மனசு ஒத்து போகணும் அப்படின்றதையும் தாண்டி தற்காலத்துக்கேற்ற நிறைய மாறுதல்களை நம்முடைய திருமண முறைகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில தான் அந்த காலத்தில் நடந்த ஒரு திருமண முறையை மீளுருவாக்கம் செஞ்சு சமந்தாவும் தன்னுடைய திருமண வாழ்வில் அடியெடுத்து வச்சிருக்காங்க. அது நிறைய பேருக்கு கியூரியாசிட்டி அப்படின்றதையும் தாண்டி நிறைய பழைய விஷயங்களை தேடி படிப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இது ஏற்படுத்தியிருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது.
ஆலடிப்பட்டியான் இப்போது அறுபத்தைந்திற்கும் மேற்பட்ட கிளைகளுடன் உங்கள் இனிய தருணங்களை மேலும் தித்திப்பாக்க.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது,
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல பாகிஸ்தான்லயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவர்களை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.